புதுசா ஏதாவது பெரிய முயற்சிகள்ல இன்வெஸ்ட்மெண்ட் போடாம இருக்கிறத பார்த்துக்கிட்டு இருந்தீங்கன்னா உங்களை ஒன்றும் பண்ணாது. பரிகாரம் தான், இருக்கிறத நீங்க பார்த்துக்கிட்டு இருங்க. இல்லைன்னா காசு பணம் பொருளாதாரம்னு எதையாவது கொண்டு போய் மாய வலையை விரிச்சிரும். உங்க பேச்சு தப்பா பேச ஆரம்பிச்சிடும். யாராவது கிட்ட அப்ரோச் பண்ணும்போது தப்பா பண்ணிடுவீங்க, பேச தெரியாம பேசிடுவீங்க. ஏன்னா ரெண்டுல வாக்குஸ்தானத்துல ராகு, பேச்சுங்கிற இடத்துல ராகு. இதுல பிளஸ் என்ன தெரியுமா சார், என் குழந்தைக்கு 4 வயசு ஆச்சு, இப்ப வரைக்கும் பேச்சே வரல சார்னா இப்ப பேச ஆரம்பிக்கும், அது ஒரு பிளஸ். சார் நிறைய நான் அவமானப்பட்டுட்டேன் வாழ்க்கையில, துன்பத்தை தாண்டி நான் எதையுமே நான் பார்க்கல சார்னா அந்த துன்பங்கள் இப்ப தூள் தூளாகும், அதுவும் நடக்கும். கெட்டதை மட்டுமே அந்த ராகு செய்யாது. நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி தான், நல்லதையும் செய்வார் கெட்டதையும் செய்வார். அப்ப ரெண்டாம் இடத்துக்கு நான் ரொம்ப காலமா எனக்கு ஒரு பணம் வரணும் எதிர்பார்த்து காத்திருக்கிறேன், இப்ப வருமானா வரும். நான் கொஞ்சம் கடனெல்லாம் அடைச்சு ரிலாக்ஸ் ஆகணும்னு தோணுது சார்னா தோணும். உங்க உயில் சொத்து, உங்க பூர்வீக சொத்து, பரம்பரை சொத்துல பிரச்சனைகள் இருக்கு சார், சரியாகுமான ஆகும். இப்படி நன்மையும் தீமையும் கலந்து கலந்தே தான் அந்த ராகு கேது பயிற்சி கொண்டு போகும். அதுல உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியம்.